வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை Inner Vibe Sense Tamil சேனலுக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்கப் போகும் தலைப்பு வெறும் வீடியோ அல்ல, இது ஒரு ரகசியம். பலரும் தேடிக்கொண்டிருக்கும், ஆனால் சிலருக்கு மட்டுமே பிடிபடுகிற ஒரு சூட்சுமம். வாழ்க்கையில நமக்கு எத்தனையோ ஆசைகள் இருக்கு. எனக்கு இந்த வேலை கிடைக்குமா? என் காதல் கைகூடுமா? நான் நினைச்ச மாதிரி வீடு கட்ட முடியுமா? என் பணக்கஷ்டம் எப்போ தீரும்? இப்படி ஆயிரம் கேள்விகள். நீங்க ஈர்ப்பு விதியை, Law of attraction நம்புறவரா இருக்கலாம். பல பயிற்சிகளை செஞ்சு பார்த்திருக்கலாம். ஆனா ஒரு கட்டத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். நான் கேக்குறதெல்லாம் உண்மையாவே பிரபஞ்சத்துக்கு கேக்குதா? அப்படி கேட்டா அது ஏன் இன்னும் எனக்கு கிடைக்கல? எப்போதான் என் ஆசை நிறைவேறும்? இந்த கேள்விக்கான விடை இந்த வீடியோவின் முடிவில் உங்களுக்கு தெளிவாகத் தெரியும். பிரபஞ்சம் செயல்படும் விதம் என்ன? அது உங்கள் கோரிக்கையை எப்படி ஏற்றுக்கொள்கிறது? எந்த நேரத்தில் அதை உங்களுக்கு தருகிறது? இதை முழுமையாக புரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஒரு பாடம் போல, ஒரு தியானம் போல கடைசி வரை பாருங்கள். வாருங்கள், பிரபஞ்சத்தின் ஆழத்திற்குள் செல்வோம். முதலாவதாக நாம் அடிப்படையான ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்சம் என்பது அலாவுதீன் அற்புத விளக்கு பூதம் போன்றது அல்ல. அதாவது, எனக்கு இதை கொடு என்று கேட்டவுடன் அதை தூக்கிக் கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுப்பதற்கு அது ஒரு தனி நபர் அல்ல. பிரபஞ்சம் என்பது ஒரு மாபெரும் கண்ணாடி, ஜயண்ட் மிரர். கண்ணாடிக்கு முன்னாடி நின்னு நீங்க சிரிச்சா அந்த பிம்பம் உங்கள பார்த்து சிரிக்கும். நீங்க முறைச்சு பார்த்தா அதுவும் உங்கள முறைக்கும். நீங்க அழுதுகிட்டே ஏன் அந்த பிம்பம் சிரிக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்டா அது பைத்தியக்காரத்தனம் இல்லையா? பிம்பம் சிரிக்கணும்னா முதல்ல நீங்க சிரிக்கணும். இதே விதிதான் பிரபஞ்சத்திற்கும் பொருந்தும். இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த கவனிங்க. பிரபஞ்சம் உங்களோட வார்த்தைகளை கேட்காது. அது உங்களோட அதிர்வலைகளை மட்டும்தான் உணரும். பலர் என்ன பண்றாங்கன்னா, வாய் வார்த்தையா எனக்கு பணம் வேணும், எனக்கு நல்ல உறவு வேணும்னு கேக்குறாங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள ஐயோ நம்மகிட்ட பணம் இல்லையே, கடன் அதிகமா இருக்கே, நம்மள யாருக்குமே பிடிக்கலையே கிற பயத்தையும் கவலையையும் வச்சிருக்காங்க. இங்கே பிரபஞ்சம் எத கவனிக்கும்? நீங்க வாயில சொல்ற எனக்கு பணம் வேணுங்கிறதையா? இல்ல உங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கிற பற்றாக்குறை உணர்வையா?
கண்டிப்பா அந்த பற்றாக்குறை உணர்வைத்தான். ஏன்னா அதுதான் உங்க உண்மையான அதிர்வலை. அதனால தான் நீங்க எவ்வளவோ பூஜை செஞ்சாலும், பரிகாரம் செஞ்சாலும், அஃபர்மேஷன் எழுதினாலும் ரிசல்ட் வராம போறதுக்கு காரணம் இதுதான். பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்த கேக்கறதுக்கும் பிச்சை எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எனக்கு இது இல்ல, அதனால இது வேணும்னு நீங்க கேக்கும்போது நீங்க இல்லாத நிலைய, ஸ்டேட் ஆஃப் லேக், வெளிப்படுத்துறீங்க. பிரபஞ்சம் அந்த இல்லாத நிலையையே உங்களுக்கு திரும்பத் தரும். அப்ப எப்படிதான் கேட்கணும்? எனக்கு இது கிடைத்து விட்டது, அதற்காக நன்றி என்ற மனநிலைக்கு நீங்க மாறணும். எப்போ நீங்க ஆசைப்பட்ட பொருள் உங்ககிட்ட இல்லாமலேயே அது கிடைச்சதா கற்பனை பண்ணி சந்தோஷப்படுறீங்களோ, அப்போதான் பிரபஞ்சம்ங்கிற அந்த கண்ணாடி உங்கள பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கும். சரி, இப்ப நீங்க கேக்கலாம், நான் பாசிட்டிவா தான் இருக்கேன், நான் கிடைச்ச மாதிரி கற்பனை பண்றேன், ஆனாலும் ஏன் இன்னும் நடக்கல? ஏன் இவ்வளவு தாமதம்? இங்கதான் டைம் லாக் அல்லது பஃபர் டைம் அப்படிங்கிற விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம பூமி ஒரு டைம் ஸ்பேஸ் ரியாலிட்டி, காலம் மற்றும் வெளி சார்ந்த உலகம். இங்க நீங்க நினைச்சது உடனே கையில வந்து விழுந்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு, நீங்க ரோட்ல நடந்து போறீங்க. திடீர்னு ஒரு யானை உங்கள துரத்துற மாதிரி ஒரு பயம் வருது. அடுத்த நொடியே அங்க ஒரு யானை வந்து உங்கள துரத்துனா என்ன ஆகும்? ஆபத்து இல்லையா? நல்ல வேளையா நம்மளோட எல்லா எண்ணங்களும் உடனே நிறைவேறுவதில்லை. பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு கால இடைவெளி, பஃபர் டைம் கொடுக்குது. இது எதுக்காக தெரியுமா? உறுதிப்படுத்த, நீங்க ஆசைப்பட்ட விஷயம் உங்களுக்கு உண்மையாவே வேணுமா, இல்ல சும்மா ஆசையா என்பதை சோதிக்க, தயார் செய்ய, அந்த ஆசையை தாங்கிக் கொள்ளும் தகுதி உங்களுக்கு இருக்கான்னு பார்க்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்க. நீங்க ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க. சர்வர் வராரு. நீங்க பிரியாணி ஆர்டர் பண்றீங்க. ஆர்டர் பண்ணிட்டு என்ன பண்ணுவீங்க? அமைதியா உட்கார்ந்து நண்பர்களோட பேசுவீங்க. இல்ல போனை நோண்டுவீங்க? யாராவது ஒவ்வொரு ரெண்டு நிமிஷத்துக்கும் கிச்சனுக்கு ஓடிப் போய் பிரியாணி ரெடியா, பிரியாணி ரெடியா, நீங்க சமைக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சமையல்காரர்கிட்ட கத்துவாங்களா? அப்படி செஞ்சா அந்த சமையல்காரர் என்ன பண்ணுவாரு? டென்ஷன் ஆகி சமைக்கிறதையும் நிறுத்திட்டு உங்கள வெளிய போ சொல்லுவாரு.
இங்க ஹோட்டல் தான் பிரபஞ்சம். நீங்க கொடுத்த ஆர்டர் தான் உங்க ஆசை. அந்த கிச்சனுக்குள்ள நடக்கிற ப்ராசஸ் தான் பிரபஞ்சத்தோட வேலை. நீங்க ஆர்டர் பண்ணிட்டீங்க, ஆசைய வெளிப்படுத்திட்டீங்க. இப்போ உங்க வேலை என்ன? ரிலாக்ஸா இருக்கிறது. கண்டிப்பா சாப்பாடு வருமாங்கிற நம்பிக்கையில காத்திருக்கிறது. ஆனா நம்ம வாழ்க்கையில என்ன பண்றோம்? பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு ஆசைய சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஏன் இன்னும் நடக்கல, எப்ப நடக்கும்னு சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த சந்தேகம்தான் அந்த கிச்சன் கதவை பூட்டிடுது. பிரபஞ்சம் உங்க ஆசைய நிறைவேத்த தயாராகுது. ஆனா அதுக்கான காய்கறிகளை நறுக்கணும், மசாலா அரைக்கணும், வேக வைக்கணும் இல்லையா? அதுக்குன்னு ஒரு டைம் வேணும். அந்த டைம்ல நீங்க பதட்டப்படாம இருந்தாலே போதும். உங்க ஆசை சரியான நேரத்துல, சரியான பக்குவத்துல உங்க முன்னாடி வந்து சேரும். நம்மில் பல பேர் பண்ற மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுமா? எப்படி என்பதை பற்றி கவலைப்படுவது. எனக்கு ஒரு கோடி ரூபாய் வேணும்னு ஆசைப்படுவீங்க. உடனே மனசு கணக்கு போடும். மாசம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குற நமக்கு எப்படி ஒரு கோடி வரும்? லாட்டரி விழுமா? இல்ல யாராவது தருவாங்களா? இப்படி நீங்களே வழிகளை யோசிச்சு கடைசில இதெல்லாம் நடக்காதுன்னு முடிவுக்கு வருவீங்க. நண்பர்களே, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்ன வேணும், வாட் என்பது மட்டும்தான் உங்க வேலை. எப்படி வரும், ஹவு என்பது பிரபஞ்சத்தோட வேலை. பிரபஞ்சத்துக்கு ஒரு ஆயிரத்து வழிகள், இன்ஃபினிட் பாசிபிலிட்டிஸ் தெரியும். உங்க அறிவுக்கு எட்டாத, லாஜிக் இல்லாத வழிகள் அதுக்கு தெரியும். ஒரு உண்மையான சம்பவம் சொல்றேன். ஒரு நபர் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அவர்கிட்ட பைசா இல்ல, பேங்க் லோன் கிடைக்கல, எல்லா வழியும் அடைச்சிருச்சு. ஆனா அவர் தளரல. நான் வெளிநாட்டுல படிக்கிறேன்ங்கிற உணர்வை மட்டும் அவர் விடல. திடீர்னு ஒரு நாள் அவர் போற வழியில ஒரு பழைய நண்பரை சந்திக்கிறாரு. பேச்சு வாக்குல அந்த நண்பர் சொல்றாரு, எங்க கம்பெனில வெளிநாட்டுல படிக்க ஒரு ஸ்காலர்ஷிப் தராங்க. ஆனா அதுக்கு யாரும் அப்ளை பண்ணல, இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்னு. அந்த நபர் அப்ளை பண்ணாரு. கிடைச்சிருச்சு. யோசிச்சு பாருங்க, அந்த நண்பரை ரோட்ல சந்திக்காம போயிருந்தா, அந்த நண்பருக்கு இந்த விஷயம் தெரியாம போயிருந்தா, இதெல்லாம் அந்த நபர் பிளான் பண்ணதா? இல்ல, இதுதான் பிரபஞ்சத்தின் சதி. பிரபஞ்சம் காய்களை நகர்த்தும் விதம் நமக்கு புரியாது. அது உங்களை ஒரு இடத்துக்கு போக சொல்லும், ஒரு புக்க படிக்க சொல்லும், ஒருத்தருக்கு கால் பண்ண சொல்லும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா தெரியும். ஆனா இந்த புள்ளிகளை இணைச்சு பார்த்தாதான் அது எவ்வளவு பெரிய ஓவியம்னு புரியும். அதனால எப்படி நடக்கும்னு மண்டைய உடைச்சுக்காதீங்க.
வழிகளை பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுடுங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த, மிக எளிமையான வழிய அமைச்சு கொடுக்கும். உங்க ஆசை நிறைவேறதுக்கு முன்னாடி பிரபஞ்சம் உங்களுக்கு சில சிக்னல்ஸ் ஒன் கொடுக்கும். ஒரு ரயில் வரப்போகுதுன்னா தூரத்துல ஒரு சத்தம் கேக்கும், தண்டவாளம் அதிரும் இல்லையா? அதே மாதிரி உங்க ஆசை நெருங்கும்போது இந்த மூன்று அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும். அறிகுறி ஒன்று, எண்கள் மற்றும் குறியீடுகள், ஏஞ்சல் நம்பர்ஸ் அண்ட் சிங்க்ரோனிசிட்டிஸ். திடீர்னு நீங்க பதினொன்று பதினொன்று, இரண்டு இரண்டு இரண்டு, ஐந்து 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 போன்ற எண்களை அடிக்கடி பார்ப்பீங்க. அல்லது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது தொடர்பான வார்த்தைகளை டிவில, பாட்ல, விளம்பர பலகையில பார்ப்பீங்க. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு புது கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. ரோட்ல போறப்ப எல்லாம் அதே மாடல் கார் கண்ணுல படும். இது தற்செயல் இல்ல. உங்க மூளையில இருக்கிற ஆர்ஏஎஸ், ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் மூலமா பிரபஞ்சம் சொல்லுது, நீ கேட்டது ரெடியாகிட்டு இருக்கு. அறிகுறி இரண்டு, தடைகள் மற்றும் சோதனைகள், சடன் ஆப்ஸ்டக்கிள்ஸ். இது கொஞ்சம் விசித்திரமா இருக்கும், ஆனா உண்மை. பெரிய நல்லது நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சரிவு வரும். ஒரு அம்பு முன்னாடி பாயறதுக்கு முன்னாடி அது பின்னாடி இழுக்கப்படணும். அதே போல உங்க வாழ்க்கையில திடீர்னு பழைய பிரச்சனைகள் தலை தூக்கலாம் அல்லது சின்ன சின்ன தோல்விகள் வரலாம். இத பார்த்து பயந்துராதீங்க. இது கிளீனிங் ப்ராசஸ். பிரபஞ்சம் உங்க வாழ்க்கையில இருக்கிற குப்பைகளை வெளியேத்துது. அப்பதான் புதுசுக்கு இடம் கிடைக்கும். பழைய பில்டிங்கை இடிச்சாதான் புது பில்டிங் கட்ட முடியும். சோதனைகள் வந்தால், ஓஹோ, ஏதோ பெருசா வரப்போகுது நு சந்தோஷப்படுங்க. அறிகுறி மூன்று, காரணமில்லாத அமைதி, அன்எக்ஸ்பிளைன்ட் காம்னஸ். இதுதான் மிக முக்கியமான அறிகுறி. இத்தனை நாளா எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும்னு பதறிட்டு இருந்த உங்க மனசு திடீர்னு அமைதியாகும். கிடைச்சா சந்தோஷம், கிடைக்காட்டி பரவாயில்லைங்கிற ஒரு பக்குவம் வரும். எப்போ நீங்க அந்த விஷயத்து மேல இருக்கிற வெறிய விடுறீங்களோ அப்போதான் அது உங்க கைக்கு வரும். இந்த அமைதி வந்துட்டாலே உங்க ஆசை உங்க வீட்டு வாசல்ல நிக்குதுன்னு அர்த்தம். இந்த வீடியோவின் முக்கியமான பகுதிக்கு வந்துட்டோம். எப்போது நடக்கும்? இதற்கு ஒரே பதில், டிவைன் டைமிங், தெய்வீக நேரம். இயற்கைய பாருங்க. ஒரு குழந்தை பிறக்க பத்து மாசம் ஆகுது. அவசரப்பட்டு ஐந்து மாசத்துல பிறந்தா அந்த குழந்தையால ஆரோக்கியமா இருக்க முடியுமா? ஒரு மாம்பழம் பழுக்க அதுக்கான சீசன் வரணும். நீங்க போய் மரத்த உலுக்கினா காய் தான் விழும். காய் துவர்க்கும், ஆனா பழம்தான் இனிக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு காய் கொடுக்க விரும்புறது இல்ல, அது உங்களுக்கு கனிஞ்ச பழத்தை கொடுக்க விரும்புது. சில சமயம் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்காம போகலாம். நீங்க அழுவீங்க.
ஆனா ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தா அந்த வேலை கிடைச்சிருந்தா நீங்க இப்போ இருக்கிற ஒரு பெரிய வாய்ப்பை இழந்திருப்பீங்கன்னு புரியும். உங்க காதல் தோல்வியில முடிஞ்சிருக்கலாம். ஆனா எதிர்காலத்துல உங்களுக்கு கிடைக்கப் போற வாழ்க்கை துணை அந்த காதலை விட ஆயிரம் மடங்கு சிறந்தவரா இருப்பாங்க. பிரபஞ்சத்துக்கு பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாம் தெரியும். உங்களுக்கு ஒரு விஷயம் எப்போ கிடைச்சா அது உங்களுக்கும் நல்லது, மத்தவங்களுக்கும் நல்லதுன்னு அதுக்கு தெரியும். அதனால் தாமதம் என்பது மறுப்பு அல்ல. பிரபஞ்சம் இல்லை என்று சொல்வதில்லை. அது இன்னும் இல்லை, not yet, அல்லது இதைவிட சிறந்தது காத்திருக்கிறது, சம்திங் பெட்டர் is waiting என்றுதான் சொல்கிறது. சரி, இப்ப நம்ம கையில என்ன இருக்கு? பிரபஞ்சம் என் ஆசைய சீக்கிரம் நிறைவேத்த நான் என்ன செய்யணும்? இதோ மூன்று எளிய வழிகள். ஒன்று, தெளிவு, கிளாரிட்டி. சரியா கேளுங்க. எனக்கு நிறைய பணம் வேணும்னு கேட்காதீங்க. எனக்கு மாதம் ஒரு லட்சம் வருமானம் வேணும்னு கேளுங்க. தெளிவான ஆர்டர் தான் சீக்கிரம் டெலிவரி ஆகும். இரண்டு, உணர்வு, ஃபீலிங். தினமும் காலையில எழுந்ததும் ராத்திரி தூங்கும்போதும் உங்க ஆசை நிறைவேறுனா எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணுங்க. அந்த சந்தோஷத்தை இப்பவே உணருங்க. அந்த சிலிர்ப்ப உடம்புல ஃபீல் பண்ணுங்க. இந்த வைப் தான் பிரபஞ்சத்தோட பாஷை. மூன்று, சரணாகதி, let go, surrender. இதுதான் கடைசியான மற்றும் கஷ்டமான ஸ்டெப். ஆசைய விதைச்சிட்டீங்க, தண்ணி ஊத்திட்டீங்க. இப்போ அந்த விதைய நோண்டிக்கிட்டே இருக்காதீங்க. பிரபஞ்சமே, இது என் ஆசை, இத நான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். இது எனக்கு எப்போ கிடைச்சா சரியோ அப்ப கொடு. அது வரைக்கும் நான் என் வேலைய சந்தோஷமா பாக்கறேன் அப்படின்னு ஒரு முழுமையான நம்பிக்கையோட விட்டுடுங்க. எப்போ நீங்க கிடைக்கலையேங்கிற ஏக்கத்தை விடுறீங்களோ அப்போதான் அந்த பொருள் உங்களை தேடி ஓடி வரும். இதுதான் பிரபஞ்ச விதி. நண்பர்களே, பிரபஞ்சம் உங்கள சுத்தி மட்டும் இல்ல, அது உங்களுக்குள்ளேயும் இருக்கு. நீங்க தான் அந்த பிரபஞ்சத்தின் ஒரு துளி. உங்க ஆசைகள் எதுவாக இருந்தாலும், அது நல்ல வேலையோ, ஆரோக்கியமோ, உறவோ, அது ஏற்கனவே பிரபஞ்சத்துல ஒரு அதிர்வலையா உருவாகிருச்சு. அது பௌதிக வடிவம், பிசிக்கல் ஃபார்ம் எடுத்து உங்க கைக்கு வர நீங்க உங்க வைப்ரேஷனை மாத்துனா மட்டும் போதும். இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்க மனசுல ஒரு நம்பிக்கை வந்திருக்கும்னு நம்புறேன். அந்த நம்பிக்கைதான் விதை. கவலைப்படாதீங்க, அவசரப்படாதீங்க.
உங்களுக்கானது உங்களைத் தவிர வேற யாருக்கும் போகாது. பிரபஞ்சம் மிகச்சரியான நேரத்துல மிகச்சிறந்த பரிசை உங்களுக்கு தரும். உங்க ஆசை என்னங்கிறத கமெண்ட்ல, காமெண்ட் செக்ஷன் பாசிட்டிவா பதிவு பண்ணுங்க. I trust the universe அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஒட்டுமொத்த பிரபஞ்ச சக்தியும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். இதே மாதிரி வாழ்க்கைய மாத்துற இன்னும் பல ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம Inner vibe Sense Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.